எதுக்குடா வர சொன்ன?
மனசே சரியில்லடா. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சி. 5 வருஷமாகுது, இன்னும் குழந்தை இல்ல.
சரி விடு. அதையே நினைச்சு டென்ஷன் ஆகாம ஃப்ரீயா விடு. அல்லாஹ் கிட்ட துஆ செய், அல்லாஹ் கண்டிப்பா தர்வான்.
நானும் எவ்வளோதான் துஆ செய்ய, தரவா செஞ்சான்?
இப்படி சொன்னா எப்படி தர்வான்? நீ இப்படி சொன்னா உன்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளவேப்படாது.
நான் அப்படி என்ன சொன்னே?
நான் பிரார்த்தனை செய்தேன், அங்கீகரிக்கப்படவில்லைஎன்று கூறி அவசரப்படாத வரை உங்கள் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, நான் தொழுது தொழுது துஆ கேட்டேனே, ஆனா எதுமே நடக்கலையேன்னு சொல்லி புலம்புனா கடைசி வரைக்கும் உன்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது.
மனசுக்கு அவ்ளோ சங்கடமாயிருக்கு, என்ன செய்ய?
அல்லாஹ் கண்டிப்பா தருவான், ஆனா நீ பொறுமையா இருக்கணும். எப்படி துஆ செஞ்சா அது ஏற்றுக்கொள்ளப்படும், எந்த நேரத்துல செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படும், இப்படி எல்லாமே ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தந்திருக்காங்க.
எப்படி துஆ செய்யணும்?
நம்முடைய உணவு, உடை, இருப்பிடம் இப்படி எல்லாமே ஹராமாக இருந்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
நம்ம என்ன பட்டாடையா அணியிறோம், இல்லாட்டி பன்னிக்கறி சாப்டுறோமா?
அது இல்ல, நம்முடைய சம்பாத்தியம் ஹராமாக இருந்தால் அதன் மூலம் நம்ம வாங்குற உணவு, உடை இப்படி எல்லாமே ஹராமாகிரும்.
ஓஹோ.
அதனால வட்டிக்கு வாங்குறது, மோசடி செய்து வியாபாரம் பண்றது, ஹராமான பொருட்களை விற்கிறது, இது போன்ற வியாபாரமெல்லாம் பண்ணா நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது. அது மட்டுமில்லாம நம்ம பிரார்த்தனை செய்யும்போது அல்லாஹ்விடம் வலியுறுத்தி கேட்கணும். அல்லாஹ் நீ விரும்புனா தா, நான் கேக்குறத கேட்டுட்டேன், அப்புறம் உன் விருப்பம், இப்படி பிரார்த்தனை செய்யக்கூடாது. அல்லாஹ் நீ கண்டிப்பா எனக்கு தரணும், நீ தராம எனக்கு வேறு யாரு தருவான்னு சொல்லி நம்ம வலியுறுத்தி கேட்கணும்.
சரி, வேற எப்படி பிரார்த்தனை செய்யக்கூடாது?
பாவமான காரியத்திற்காக பிரார்த்தனை செய்யக்கூடாது, உறவினர்களை முறிக்கும் விஷயத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடாது.
சரி, இப்படிலாம் செஞ்சா நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுமா?
கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய துஆக்கள் மூன்று விதமாக ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம கேட்டதையே அல்லாஹ் கொடுப்பான், இல்லாட்டி நமக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து காப்பாத்துவான், அல்லது மறுமையில நமக்கு அதற்கான கூலி வழங்கப்படும்னு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க. இத கேட்ட சஹாபாக்கள், அப்ப நாங்க அதிகமா கேட்போமேனு சொல்றாங்க. அதுக்கு நீங்க கேக்குறதை விட அதிகமா அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால நம்ம செய்யற பிரார்த்தனை கண்டிப்பா வீண் போகாது, ஏதாவது ஒரு விதத்துல நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். இங்க கடைக்காட்டியும் மறுமையில நமக்கு சேமிப்பாக அமையும்.
இன்ஷா அல்லாஹ் நானும் இனி புலம்பாம இறைவனிடம் வலியுறுத்தி கேட்கப் போறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.